எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் Sengo Academy YouTube சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது 8th standard science பயிர் பெருக்கம் மற்றும் மேலாண்மை என்ற பாடப்பகுதிக்குரிய வினா விடைகளை நாம் பார்க்க போகிறோம். இதில் மூன்று பகுதி. ஒன்று, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இரண்டாவது, கோடிட்டிடங்களை நிரப்புக. மூன்றாவது, பொருத்துக. பயிர் பெருக்கம் மற்றும் மேலாண்மை. முதல் கேள்வி. இந்த கேள்வி அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்குறாங்க எக்ஸாமில், பார்த்துக்குங்க. மண்ணில் விதைகளை இடும் செயல்முறையின் பெயர். மண்ணில் விதைகளை இடும் செயல்முறையின் பெயர் விதைத்தல். அடுத்து இரண்டாவது கேள்வி. மண் பரப்பில் பாய்ந்து மண்ணினுள் ஊடுருவும் முறை. மண் பரப்பில் பாய்ந்து மண்ணினுள் ஊடுருவும் முறை பரப்பு நீர் பாசனம். பரப்பு நீர் பாசனம். அடுத்து மூன்றாவது கேள்வி. பயிர்களை பாதிக்கும் பூச்சிகளையும் சிறு பூச்சிகளையும் கட்டுப்படுத்தும் உயிரினங்கள். பயிர்களை பாதிக்கும் பூச்சிகளையும் சிறு பூச்சிகளையும் கட்டுப்படுத்தும் உயிரினங்கள் உயிர் பூச்சிக்கொல்லிகள். உயிர் பூச்சிக்கொல்லிகள். அடுத்து நான்காவது கேள்வி. திறன்மிக்க நுண்ணுயிரிகளின் தயாரிப்பு எதில் பயன்படுவது இல்லை? திறன்மிக்க நுண்ணுயிரிகளின் தயாரிப்பு எதில் பயன்படுவது இல்லை? இதுக்கு சரியான விடை இலை தெளிப்பு. இலை தெளிப்பு. அடுத்து ஐந்தாவது கேள்வி. பின்வருவனவற்றுள் பஞ்சகவ்யாவில் இல்லாதது எது? பஞ்சகவ்யானாவே பார்த்தீங்கன்னா அதாவது மாட்டிலிருந்து வரக்கூடிய அதாவது சாணமாகட்டும் சிறுநீராகட்டும் இந்த மாதிரி தயிர் இதெல்லாம் வந்து பஞ்சகாவியத்தில் இடம்பெறும். ஆனால் சர்க்கரைங்கிறது பஞ்சகாவியத்தில் இடம்பெறாதது. அடுத்து கோடிட்டிடங்களை நிரப்புகிறது. இரண்டாவது பகுதி. ஓரிடத்தில் வளரக்கூடிய பயிர்களை பிடுங்கி வேறொரு வளரிடத்தில் நடவு செய்யும் முறை. இப்போ நம்ம பயிர் நடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னாப்பா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்று நடுதல். நாற்று நடுதல் அதாவது மிளகாய் செடி, அதே மாதிரி கத்திரிக்காய் செடி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து தயாரித்து வச்சுருப்பாங்க விதைகளை வந்து செடிகளாக்கி அந்த செடிகளை அந்த இடத்துலேருந்து பிடுங்கி இன்னொரு இடத்துல நடுமுறைக்கு அதுக்கு பேர் நாற்று நடுதல். இப்போ நார்மலாக நெல் உற்பத்தி செய்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே பயிர் ரெடி பண்ணிவிட்டு அந்த பயிரை பிடுங்கி அதை நடவு நடுவாங்க, அதான் நாற்று நடுதல். அடுத்தது விரும்பாத இடத்தில் வளரும் தாவரத்தின் பெயர் தான் களைகள். விரும்பாத இடத்தில் வளரும் தாவரத்தின் பெயர் களைகள். அடுத்து களைகளை கொல்வதற்கு அல்லது அதன் வளர்ச்சியை தடுப்பதற்கு பயன்படும் வேதிப்பொருள்களின் பெயர். களைகளை கொல்வதற்கு அல்லது அதன் வளர்ச்சியை தடுப்பதற்கு பயன்படும் வேதிப்பொருளின் பெயர் களைக்கொல்லிகள். அடுத்தது டேஸ் விதைகள் தனது தனித்துவ பண்புகளை அதன் வழித்தோன்றலுக்கு கடத்துகின்றன. இதுக்கு சரியான விடை பாரம்பரிய விதைகள். பாரம்பரிய விதைகள் தனது தனித்துவ பண்புகளை அதன் வழித்தோன்றலுக்கு கடத்துகின்றன. அடுத்து டேஸ் மையங்கள் ஐகேர் மற்றும் விவசாயிகளுக்கிடையேயான இறுதி இணைப்பாக செயல்படுகின்றன. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிருஷி விஞ்ஞான கேந்திரா. கிருஷி விஞ்ஞான கேந்திரா. அடுத்தது அதிக விளைச்சலை தரக்கூடிய பெரும் பயிர் வகைகள் டேஸால் உருவாக்கப்பட்டுள்ளன. IARI. IARI. உங்களுக்கு என்ன கேள்வினா இந்த ஐஏஆர்ஐயோட எக்ஸ்பேன்ஷன் என்ன, விரிவாக்கம் என்ன? கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது பொறுத்துக. நம்பர் போட்டுக்கலாம். 1 2 3 4 5. உயிரி பூச்சிக்கொல்லிகள். உயிரி பூச்சிக்கொல்லிகள்ங்கிறது பார்த்தீங்கன்னா பேசிலஸ் துரிஞ்சியென்சிஸ் 1. அடுத்தது உயிரி கொன்றுண்ணிகள் வெள்ளை ஈக்களை கட்டுப்படுத்துகிறது. அடுத்து உயிரி உரங்கள் மண் வளத்தை மேம்படுத்துதல், உயிரி சுட்டிக்காட்டிகள், சூழ்நிலையின் தரம், உயிரி பூச்சி விரட்டிகள், வேப்பிலைகள், உயிரி பூச்சி விரட்டிகள், வேப்பிலைகள். நன்றி, வணக்கம்.